நான் நடித்து கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டேனே, மக்களுக்கு ஏதாவது செய்யலாம்னு ஆசைப்பட்றேனே, என்னென்ன செய்யலாம்? கட்சி ஆரம்பி, கொள்கைகளை சொல்கிறேன்னு சொல்லி குழப்பு மக்களை, மாநாடு நடத்து, மேடையில் மனப்பாடம் செஞ்சு பேசு. என்ன சொல்கிறியா? யார்ட்டையும் கூட்டணி வைக்காத, ஊழல் செய்கிற கட்சியோட மறைமுகமாக கூட்டணி வச்சுக்க, அவங்க தேர்தலில் நிற்கிறதுக்கு செலவு பண்ணுவாங்க. மக்களை மறைமுகமாக ஏமாற்று, இளைஞர்களை ஏமாற்று. ம் ஏன்னா என்ன தப்பு தப்பாக சொல்கிறீங்க? இப்போ புதுசாக ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சிருக்கான், அவன் செய்கிறதெல்லாம் தப்பு தப்பாக தான் இருக்குது. மேடையில் மனப்பாடம் பண்ணி பேசுகிறான், மக்களை போய் சந்திக்கிறான்னா அங்கேயும் நடிக்கிறான். சினிமாவில் தான் நடிக்கிறான்னு பார்த்தா அங்கேயும் நடிக்கிறான். என்ன சொல்கிறீங்க? அப்படி தான்டா பொழப்பு இருக்குது. இப்போ நாட்டோட நிலைமை என்ன தெரியுமா? ஆட்சியில் இருக்கவெல்லாம் நடிக்கிறான், ஆட்சி செய்கிறவெல்லாம் நடிக்கிறான், நடிக்கா நடிச்சிட்டு இருக்கவெல்லாம் ஆட்சம், ஆட்சியில் இருக்கிறவெல்லாம் நடிக்கிறான்.